මේ අවට ඩෙන්ගු අවදානම්
டெங்கு அவதானம் நிறைந்த இடமாக காணப்படுகின்றது. ஐம்பது தொடக்கம் நூறு மீட்டர் தூரத்திற்கு இருபத்தைந்து பேர் வைத்தியசாலையில் காய்ச்சலினால் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
කරම අවධානය යොමු වෙන්න තමයි මේවට ඕනේ.
எம்மோடு நேற்றைய தினம் உரையாடிய இந்த பிரதேசவாசியின் கருத்தை உண்மையாக்கும் வகையில் இந்த பகுதியில் டெங்கு காய்ச்சலால் மற்றுமொரு உயிர் காவு கொள்ளப்பட்டுள்ளது.
வெல்லம்பிட்டி சேதவத்த பகுதியில் வசித்த ஒரு குழந்தையின் தாயான தனுஜா நிஷாந்தினி டெங்கு காய்ச்சலினால் நேற்று உயிரிழந்தார். இதற்கு அருகிலுள்ள இந்த வீட்டிலும் இன்று வெள்ளை கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. பதினோரு வயதான துஷான் காவிந்த ஆறு நாட்களுக்கு முன்னர் காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சேதவத்த சித்தார்த்த மகா வித்யாலயத்தின் ஆறாம் வகுப்பில் கல்வி பயின்ற இந்த சிறுவன் நேற்றிரவு உயிரிழந்தார். இதேவேளை டெங்கு நுளம்பு தாக்கும் கால நேரத்தில் மாற்றம் காணப்படுவதாக களனி பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறை தெரிவித்துள்ளது.
මදුරුවගේ දෂ්ට කිරීමේ කාල වකවානුව දින දවසක් ඇතුළත උදේ හතයි නවයයි අතර සහ හවස තුනයි පහයි අතර කියන එක තමයි අපි දන්නා කරුණ. නමුත් දැනට
டெங்கு நுளம்புகள் காலை ஏழு மணி தொடக்கம் காலை ஒன்பது மணி வரை மற்றும் பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரையில் தாக்கும் என்பதனையே நாம் அறிந்துள்ளோம். ஆனால் தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற ஆய்வின் பிரகாரம் டெங்கு நுளம்புகள் காலை பத்து மணி தொடக்கம் பன்னிரண்டு வரையிலும் பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் நான்கு மணி வரையிலும் தாக்குவதாகவே காணப்படுகின்றன. மாசடைந்த நீரில் யானைக்கால் நோயை ஏற்படுத்தும் நுளம்பே காணப்படும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் இருந்தோம். ஆனால் தற்போது டெங்கு நுளம்பின் பெருக்கம் காணப்படுகின்றது. வயல் மற்றும் கிணறுகளை அண்மித்த இடங்களில் இந்த நுளம்புகள் பெருகும் என்பதனை கூற முடியும்.
වෙලා තියෙනවා කියන එක කියන්න පුළුවන්.
இதேவேளை கம்பகா மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் ரப்பர் மற்றும் ஏனைய பயிர்ச்செய்கை நிலங்களில் இந்த நுளம்புகள் தீவிரமாக பரவும் நிலை காணப்படுகின்றது.
මෙය තම පෞද්ගලිකව
இது தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கு மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்தும் விடயமாக கருத வேண்டாம். இது நாட்டிற்காக செய்யும் சேவையாக கருதி செயற்பட வேண்டும். தம்மை சூழவுள்ள சமூகம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக சூழலையும் பாடசாலை மற்றும் அலுவலக சூழலையும் சுத்தமாக வைத்திருங்கள். மழையுடன் கூடிய வானிலை தற்போது நிலவுகின்றமையினால் தொற்று நோய் அதிகளவில் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. இதனால் சூழலை சுத்தமாக வைத்திருங்கள்.
තිබෙන නිසා මේ වසංගත තත්ත්වය පැතිරීම අවම කිරීම සඳහා.